பிரம்மா சரஸ்வதியோட திருமணத்திற்கு மிருகண்ட மகரிஷி வந்து சங்கல்ப பூஜைகள்லாம் செய்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் மேடான பகுதியில் வந்து பாலிகை என்று அழைக்கக்கூடிய நவதானியங்களை வைத்து பூஜை செய்ததாக வந்து சொல்லப்படுது. ராகு கேது தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஜாதக ரீதியாக திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் அகத்தியர் விஜயத்தில் கூறியதற்கிணங்க ஒரு மண்ணாலான பாத்திரத்தில் வந்து நவதானியங்களை எடுத்துகிட்டு வந்து இந்த ஆலயத்தில் வந்து வைத்து அவங்களோட ஜாதகத்தையும் கொண்டு வந்து சாமி அம்பாள் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்த பிறகு அதன் பிறகு திருமண தடையெல்லாம் நீங்கிரும். திருமண தடை நீங்கி திருமணம் ஆனதுக்கப்புறம் தம்பதிகளாக இந்த கோயிலுக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மூலவர் ஐயாரப்பரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளையும் வந்து வழிபாடு செய்கிறத வந்து பக்தர்கள் வந்து இன்றைக்கி வந்து தலையாய பிரார்த்தனையாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. வயதான காலத்தில் வந்து இரவு நேரத்தில் வந்து உறக்கம் இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து தவிப்பாங்க. உறக்கம் இல்லாமல் வந்து ரொம்ப வேதனையாக வந்து காணப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு சனிக்கிழமையில் வந்து நீல வண்ண நூல் புடவையை வந்து தானமாக அளித்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்துட்டு போகும் பொழுது இரவு நேரத்தில் வந்து தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலை மாறும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் விஜயத்தில் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, குடும்பத்தில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வறுமையாக இருக்குது, நாங்கள் எவ்வளோ வந்து வேலை செஞ்சாலும் எங்களுக்கு வந்து உழைப்புக்கு தகுந்த வருமானமே இல்லை, காசு எவ்வளோ வந்தாலும் பத்தவே மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து ரொம்ப வறுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் அகத்தியர் விஜயத்தில் கூறிய இந்த வழிபாடை வந்து செய்யலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி திருமண தடை நீக்கக்கூடிய திருமணமேட்டில் அருள் பாலிக்கக்கூடிய ஐயாறப்பர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டோல்கேட்லேருந்து லால்குடி வரும் சாலையில் இருக்கக்கூடிய இந்த பச்சாம்பேட்டை வளைவு அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திருமணமேட்டில் அருள் பாலிக்கக்கூடிய ஐயாறப்பர் ஆலயத்தை எளிதில் அடையலாம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருமணமேடு, பச்சாம்பேட்டை, இடையாத்தமங்கலம் வழியாக லால்குடி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து திருமணமேடு அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். வைகாசி விசாக நட்சத்திரத்தில் வந்து பிரம்மா சரஸ்வதிக்கு வந்து திருமணம் வந்து நடைபெற்றது. அகத்தியர் விஜயத்தில் கூறியதற்கனங்க பிரம்மா சரஸ்வதியோட திருமணத்தோடு தொடர்புடைய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிறிய மலை மீது வந்து செல்கிற மாதிரி இருக்கும். அதாவது மாட கோயில் அமைப்பில் பதினெட்டு படிகள் மேலே ஏறி தான் செல்லணும். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமி அம்பாள் எல்லா சன்னதியுமே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி படி ஏறி சென்று தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படும். எப்படி வந்து நம்ம வந்து திருப்பைஞ்சலி சென்றோம் அப்படின்னா யம தர்மரோட சன்னதி வந்து படி இறங்கி போய் தரிசனம் பண்ணுறோமோ அது மாதிரி இந்த தலத்தில் வந்து எல்லா தெய்வங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்கு படி ஏறி போகணும். ஆலயத்துக்கு போகிறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு படிகள் வந்து காணப்படுது. பிரம்மா சரஸ்வதியோட திருமணத்திற்கு மிருகண்ட மகரிஷி வந்து சங்கல்ப பூஜைகள்லாம் செய்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் மேடான பகுதியில் வந்து பாலிகை என்று அழைக்கக்கூடிய நவதானியங்களை வைத்து பூஜை செய்ததாக வந்து சொல்லப்படுது. ஆலயத்தோட முகப்புல விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து காணப்படுறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த நந்தி பகவானுக்கு காது பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து காது நீண்டும் மறுபுறம் பார்த்தோம் அப்படின்னா காது வந்து மடங்கிய கோலத்தில் காணப்படும். இந்த நந்தி பகவான்கிட்ட வந்து நம்ம என்ன பிரார்த்தனை வந்து சொன்னாலும் அதை உடனடியாக சிவபெருமான்கிட்ட சொல்லி அந்த பிரார்த்தனை நிறைவேறத்துக்கு இந்த நந்தி பகவான் துணையாக இருக்கிறதா சொல்லப்படுது.
நந்தி பகவானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஐயாரப்பரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ராகு கேது தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஜாதக ரீதியாக திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் அகத்தியர் விஜயத்தில் கூறியதற்கனங்க ஒரு மண்ணாலான பாத்திரத்தில் வந்து நவதானியங்களை எடுத்துகிட்டு வந்து இந்த ஆலயத்திலிருந்து வைத்து அவங்களோட ஜாதகத்தையும் கொண்டு வந்து சாமி அம்பாள் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்த பிறகு தேங்காய் பழம் ஆகியவெல்லாம் கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து நம்ம வந்து பூஜை செய்யணும். இதனை தொடர்ந்து கோயில் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர், வள்ளி தேவசேனா, முருகப்பெருமான் ஆகியோர்களெல்லாம் தரிசனம் செய்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்த பிறகு சாமி அம்பாளுக்கு உடைக்கப்பட்ட தேங்காய் மற்றும் பழம் வந்து நமக்கு வந்து பிரசாதமாக வழங்கப்படும். அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போயிடணும். அதன் பிறகு திருமண தடையெல்லாம் நீங்கிரும். திருமண தடை நீங்கி திருமணம் ஆனதுக்கப்புறம் தம்பதிகளாக இந்த கோயிலுக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மூலவர் ஐயாரப்பரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளையும் வந்து வழிபாடு செய்கிறத வந்து பக்தர்கள் வந்து இன்றைக்கி வந்து தலையாய பிரார்த்தனையாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடை வந்து நீங்கிறத வந்து சொல்லப்படுது. ஐயாரப்பரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் தர்மசவர்தினி. அம்பாளை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அம்பாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் வந்து பார்க்கலாம். திருமண தடை மட்டும் கிடையாது, இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியமின்மையெல்லாம் நீங்கும். திருமணம் முடிந்த பிறகு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் சன்னதி முன் வந்து மண்டியிட்டு அம்பாளை குறித்து வழிபாடு செய்யணும். அப்பொழுது வந்து அம்பாள் சன்னதியில் வந்து பூ மற்றும் எலுமிச்சை பழத்தை வந்து கொண்டு வந்து தருவாங்க. அதை வந்து பூஜைக்கு பின்னர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு நம்ம வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிட்டுறதா வந்து சொல்லப்படுது. இவ்வாறு வந்து இங்கே வந்து அம்பாளை வழிபாடு செய்து குழந்தை பாக்கியம் கிடைச்ச பிறகு சாமி அம்பாள் பேரை வந்து தங்களோட குழந்தைகளுக்கு வந்து வைக்கிறது வந்து இன்றைக்கி வந்து பக்தர்கள் வந்து தலையாய பிரார்த்தனையை கொண்டு காணப்படுறாங்க. இந்த இடத்துல வந்து சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலும் குடும்பம் வந்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்காக இந்த தலத்தில் வந்து ஒம்பது கச்சை புடவையை வந்து தானம் செய்கிறத வந்து பக்தர்கள் வந்து தலையாய பிரார்த்தனையை செய்துட்ருக்காங்க. ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நால்வர் மற்றும் சேக்கிழார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நால்வர் மற்றும் சேக்கிழாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, குடும்பத்தில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வறுமையாக இருக்குது, நாங்கள் எவ்வளோ வந்து வேலை செஞ்சாலும் எங்களுக்கு வந்து உழைப்புக்கு தகுந்த வருமானமே இல்லை, காசு எவ்வளோ வந்தாலும் பத்தவே மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து ரொம்ப வறுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் அகத்தியர் விஜயத்தில் கூறிய இந்த வழிபாடை வந்து செய்யலாம். அதற்கு முன்னாடி லோபமுத்ரா மற்றும் அகத்தியர் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அகத்தியர் விஜயத்தில் கூறியதற்கிணங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வறுமை நிலை நீங்கிறதுக்காக தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு போன்ற மங்கள பொருட்களை வாங்கிட்டு வந்து இந்த ஆலயத்தில் வந்து நம்ம தானம் செய்யும் பொழுது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வறுமை மற்றும் பஞ்சம் போன்ற பிரச்சனையெல்லாம் மாறும்.
குறிப்பாக இந்த வழிபாடை வந்து வியாழக்கிழமையில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து செய்கிறது ஒரு தலையாய பிரார்த்தனையாக வந்து காணப்படுது. அதனால் வந்து நம்ம வந்து பண பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கோம், குடும்பம் வந்து வறுமையில் வாடுது அப்படின்னா இந்த வழிபாடை வந்து இந்த ஆலயத்தில் செய்யும் பொழுது நம் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வறுமையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் விஜயத்தில் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த தலம் வந்து ராகு கேது பரிகார தலமாக காணப்படுறதுனால இந்த இடத்துல வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் போன்றவற்றால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை அடிக்கடி வந்து சர்ப்பம் வந்து வழிபாடு செய்கிறதா சொல்லப்படுது. இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு பாம்போட சட்டையை வந்து இந்த ஆலயத்தோட நுழைவாயில் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து சன்னதிகளும் இந்த மாதிரி படி ஏறி சென்று வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். அடுத்தது வந்து விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. கேது தோஷத்தை நீக்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகரை திங்கட்கிழமை, சதுர்த்தி போன்ற தினங்கள்லாம் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். கணவன் மனைவிக்குள்ளார அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படுதுன்னா கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை வந்து மேலோங்கிறதுக்காக வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. லிங்கோத்பவர் அருள் பாலிக்க வேண்டிய இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. அர்த்தநாரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளார் வந்து ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளால் நீங்கி கணவன் மனைவிக்குள்ளார் ஒற்றுமை வந்து மேலோங்கும். ராஜராஜ நாராயணநல்லூர் என்றும் திருக்கலீஸ்வரம் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள் வந்து இந்த ஆலயத்தோட பேரை வந்து குறிப்பிடுது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் வந்து முதலாம் குலோத்துங்கன் சோழன் காலத்து கல்வெட்டுகளாக வந்து காணப்படுது. இந்த கல்வெட்டில் வந்து இந்த ஆலயத்தோட வரலாறு, இந்த திருமணமேட்டோட வரலாறு ஆகியெல்லாம் வந்து இந்த கல்வெட்டில் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. முதலாம் குலோத்துங்க சோழனோட கல்வெட்டை தவிர விக்ரம சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன், மூன்றாம் ராஜராஜன், மாறவர்ம குலசேகர காலத்து கல்வெட்டுகளும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இரண்டாம் பாண்டிய பேரரசு காலம் வரை சமுதாயத்தின் பல்வேறு தல மக்களுடைய கொடைகளை பெற்று செழிப்புடன் வந்து இந்த ஆலயம் வந்து திகழ்ந்திருக்கு. இந்த ஆலயத்தில் வந்து தலவிருட்சமாக வந்து வில்வ மரம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் வரும்போது வள்ளி தேவானை சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வந்து செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி போன்ற நாட்கள் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கஜலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கஜலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. வயதான காலத்தில் வந்து இரவு நேரத்தில் வந்து உறக்கம் இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து தவிப்பாங்க. உறக்கம் இல்லாமல் வந்து ரொம்ப வேதனையாக வந்து காணப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு சனிக்கிழமையில் வந்து நீல வண்ண நூல் புடவையை வந்து தானமாக அளித்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்துட்டு போகும் பொழுது இரவு நேரத்தில் வந்து தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலை மாறும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் விஜயத்தில் வந்து குறிக்கப்பட்டிருக்கு.
இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய பிரம்மதேவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பிரம்மதேவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் தங்களோட வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யணும். பிரம்மா சரஸ்வதியோட திருமணத்திற்காக நவதானியங்களை வந்து இந்த ஆலயத்தில் வந்து வைத்து பூஜை செய்த தலம் அப்படிங்கிறதுனால மண்ணாலான பாத்திரத்தில் வந்து நவதானியங்களை எடுத்துகிட்டு வந்து நம்மளோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே திருமணம் கைகூடும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சிவதுர்க்கை அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இடர்கள்லாம் நீங்கும். துர்க்கை அன்னையை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கால சர்ப்ப தோஷம் ஏற்பட்டு எத்தனையோ பேர் வந்து தாங்கொன்னா துயரத்துக்கு வந்து ஆளாகி இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க தங்களுக்கு ஏற்பட்ட ராகு கேது தோஷங்கள் நீங்கிறதுக்காக தங்களோட ஜாதகத்தை இந்த தலத்துக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாளை வந்து வழிபாடு செய்துட்டு போகும் பொழுது ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கும். ராகு கேது தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியின்மையை நீக்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நல்ல பண்பான குழந்தைகள் வந்து பிறக்கிறதுக்காக தம்பதிகள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவங்களுக்கு வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து எப்போயாவது வெளியூருக்கு வந்து நம்ம வந்து செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். வெளியூருக்கு செல்லும் பொழுது நம்மளோட வீட்டை வந்து பூட்டிகிட்டு போவோம். வீட்டை பூட்டிகிட்டு போகும்பொழுது இரவு நேரத்தில் வந்து திருடங்க வந்து நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய நகை, பணம் இதெல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. இது வந்து இன்றைக்கி நடைமுறையில் வந்து காணப்படுது. ஒரு வாட்ச்மேனை வந்து நம்ம நியமனம் செய்யலை அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடைபெறுது. இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த பைரவருக்கு வந்து முந்திரி மாலை வந்து சாற்றி, இது மாதிரி நான் வீட்டிலேருந்து வெளியில் போகிறேன், என்னோடய வீடை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பைரவர்கிட்ட நம்ம முறையிடும் பொழுது நம்மளோட வீட்டில் ஏற்படக்கூடிய திருட்டு வந்து நடக்காமல் இந்த பைரவர் வந்து காப்பார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. வெளியூர் செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடிய பைரவருக்கு முந்திரி மாலை சாற்றி நம்மளோட வீட்டை வந்து பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி இவரை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி அகத்தியர் விஜயத்தில் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து சந்திர பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சந்திர பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பிரம்மா சரஸ்வதியோட திருமணத்தோடு தொடர்புடைய தலமாக விளங்கிய திருமணமேட்டில் அருள் பாலிக்கக்கூடிய ஐயாறப்பர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.